பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உள்ளி எடுத்துகிட்டு வந்த உடனே எல்லா கோழியும் சுற்றி சுற்றி வந்தாச்சு. கோழிக்கு உள்ளி வெட்டி போடலான்னு இருக்கேன். ஏன்னா வந்து இன்னைக்கு கிளைமேட் கொஞ்சம் மோசமாக இருக்குது, மழை வரும் போல இருக்குது. அப்போ உள்ளி வெட்டி விட்டால் கொஞ்சம் கோழிக்கு வந்து விக்கல் நோயெல்லாம் வராதுன்னு சொன்னாங்க. அதனால் என்ன ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னும் உள்ளி காலையில் எடுத்துகிட்டு வந்த உடனே எல்லா கோழியும் என் பின்னாடி தான் நிற்கி. போய் வெட்டி போட்டு பார்ப்போம் எப்படி சாப்பிடுவா இல்லைன்னு. எவ்வளோ குட்டி குட்டியாக வெட்ட முடியுமோ அவ்வளோ அவ்வளோ குட்டி குட்டியாட்டு வெட்டுவோம். அப்போ நல்லா தின்னும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம குட்டி குட்டி வெட்டி நிறைய உள்ளி வந்து எடுத்தாச்சு. இது இன்னும் போட்டு பார்ப்போம் எப்படி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ ஸ்பீடாக வந்து சாப்பிட போகிறேன்னு பாருங்க. சோறு அரிசி கூட போட்டது இதுவரை தின்ன கிடையாது. உள்ளி போட்டால் எல்லாம் வந்து இன்னும் உடனே வந்து சாடி தின்னுட்டுருக்கு. என்ன நம்ம வாத்து குஞ்சு தான் இன்னும் ஒன்றும் இதுவரை காணல. உள்ளிலாம் வெட்டி போட்டாச்சு. ஆனாலும் நம்ம இந்த ஒரு உள்ளி வெட்டினது இந்த கோழிக்கெல்லாம் பத்தவே இல்லை. ஏன்னா நிறைய கோழி கிடைக்கவே இல்லை. இனிமேல் இன்னொரு நாள் நிறைய உள்ளி வெட்டி போட்டு பார்க்கணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதேமாரி யாருக்கா கோழி உள்ளி வெட்டி போட்டிருந்தேன்னா கண்டிப்பாக லைக் கொடுங்க.